இதில் பல கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதுபோன்று என்னுடைய பண்ருட்டி தொகுதியில் புதுப்பேட்டை காவல் நிலையம் பழைய காவல் நிலையமாக இருக்கிறது. ஒரு புதிய காவல் நிலையம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். ரூபாய் 2,42,00,000 ரூபாயில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதி புதுப்பேட்டை காவல் நிலையம் புதியதாக கட்டித்தரப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஆக அதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி சொல்லி, இன்று கூட்டத்தொடர் நிறைவு செய்கிற நாள் என்கிற காரணத்தினால் நான் சுமார் 100க்கும் மேற்பட்ட கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு தீர்மானங்களை தந்திருக்கிறேன், குறுகிய கால வினாக்களை தந்திருக்கிறேன். ஆனால் இந்த கூட்டத்தொடரில் என்னுடைய ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானங்களோ ஒத்திவைப்பு தீர்மானங்களோ எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி. ஆதலால் நான் இன்று நேரமில்லா நேரத்தில் இதை குறித்து பேசுவதற்கு கை தூக்கி எழுந்து நின்றபோது பேரவைத் தலைவர் வாய்ப்பளிக்கவில்லை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதிலுரை இருக்கின்ற காரணத்தினால் நான் பொறுமையாக அமர்ந்தேன். முதலமைச்சர் அவர்கள் பதிலுரை அளித்தார்கள். அதற்கு பிறகு நான் இத்தனை கவன ஈர்ப்புகளை கொடுத்திருக்கிறேன். அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை குறித்து மரபு ரீதியாக விதிகளின்படியும் முன்வரிசை தலைவர்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையை இரண்டு பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எழுப்பி அதற்கான தீர்வை சம்பந்தப்பட்ட முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் அளிப்பார்கள். இந்த மரபு ஆண்டாண்டு காலமாக தமிழக சட்டப்பேரவையில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த மரபை இன்றைக்கு நம்முடைய பேரவை தலைவர் அவர்கள் உடைத்து அதற்கான வாய்ப்பை தரவில்லை. ஆதலால் நான் தொடர்ந்து எழுந்து நின்று குரல் கொடுத்தேன் முதலமைச்சரை நோக்கி, அவை முன்னவரை நோக்கி. அதற்கு பிறகு முதலமைச்சர் அவர்கள் அவை முன்னவரோடு ஆலோசனை செய்துவிட்டு பேரவைத் தலைவருக்கு வேல்முருகனுக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று பரிந்துரை செய்தார். அதற்கு பிறகு பேரவைத் தலைவர் எனக்கு வாய்ப்பு தந்தார். நான் முதலமைச்சர் அவர்கள் என் தொகுதியிலேயே காவல் நிலையம் அமைத்ததற்கும் என்னுடைய கோரிக்கையேற்று காவலர்களுக்கு பல சலுகைகளை அறிவித்ததற்கும் நன்றி சொல்லிவிட்டு, மிக அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையான என்னுடைய கடலூர் மாவட்டம், என்னுடைய பகுதியான நான் வாழ்கின்ற பகுதியான நெய்வேலியில் நூற்றுக்கணக்கான கிராமங்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்கின்ற அங்கிருக்கிற ஏரிகள், ஆறுகள், நீர்நிலைகள், அங்கிருக்கிற கேணி என்று சொல்லக்கூடிய கிணறுகள், அதுபோன்ற ஆழ்துழாய் கிணறுகள், மக்கள் பயன்பாட்டில் வீடுகளிலே கட்டி வைத்திருக்கின்ற தொட்டிகளிலே திடீரென்று தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பூ உலகின் நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அங்கு ஆய்வை மேற்கொண்டு மனித உயிருக்கு பேராபத்து விளைவிக்கக்கூடிய பாதரசம், நிக்கல் மற்றும் காட்மியம், ஜிங்க், போரா போன்ற பலவகை உலோகங்களும் கெமிக்கல் அதில் கலந்திருப்பதாக, அதாவது ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அல்ல, 250 மடங்கு கலந்திருப்பதால் அங்கு மனித உயிர்களுக்கும் கால்நடைகளுக்கும் குழந்தை பேருக்கும் குழந்தைகளுக்கும் பேராபத்தை விளைவிக்கும் என்று அவர்கள் அறிவித்தார்கள்.